வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கு பாகற்காய் கிடந்து தண்டை பாட்டுக்கு வலிச்சு வலிச்சு பழுத்து போகுது. அதனால் நான் ஒரு இன்றைக்கு பாகற்காய் அறுவடை செய்வேன். பாருங்கோ, பாவக்காய் காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படியே விட்டால் பழுத்துடுவேன். அதனால் வேற அறுவடை செய்வேன். வெட்டி எடுப்பேன். வாரம் கத்திரிக்கோள் எடுத்துருவேன். எங்கட மரத்தில் விளைந்த பாகல் காய்.
இந்த பச்சை பாகலியோட தெரியாது இருக்காண்டு அண்டை கொண்டு கண்ட நான். அங்கே பாருங்கோ,
இன்னொரு பாவக்காய்.
இந்த பாகல் அண்டைக்கும் கறி வச்ச நான் பிடுங்கி கசப்பில்லை, நல்லா இருந்தது.
இனி குளிர் வர வர சில அறிஞ்ச இப்படி பழுத்து அஞ்சு எல்லாம் பழுத்து பழுத்து அநியாயமாக போச்சு. எத்தனையோ பிஞ்சு பிடிச்ச எல்லாம் பாவங்கள், குழந்தைகள் பாவங்கள் சாகுதுகள். என்ன செய்கிறது? குளிர் நாட்டில் எங்களுக்கு கிடைக்கிற அந்த கொஞ்ச நாளில் தான் பலன் கிடைக்கும். ஒரு பீர்க்கங்காய் ஒரு பேராவது எனக்கு பலன் தரணும் என்று நினைச்சுன்னா ஒரே ஒரு இதுக்கு தப்பி நிற்கிறார் பாருங்க. பீர்க்கை என்ன இப்போவே விடுங்களாமா இல்லை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா தெரியல, பார்ப்போம். இன்னும் ஒரு பீர்க்கை அதுக்குள்ளே ஒளிச்சு நிற்கிறேன். ரெண்டு பீர்க்கை நிற்கிறேன். நிற்காட்டு இன்னும் 2 நாள் விட்டு போடுங்கோமே கிடக்க. பார்த்தீங்களா, பீர்க்கை நான் பலன் தெரியல இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு காய் தந்துருக்கு. இப்போ வெண்டிக்காய் பாருங்க, கவனிக்காட்டிக்கு முத்தி பாருங்க. ரெண்டு வெண்டிக்காய். இது ஒரு பெரிய வெண்டிக்காய் தான், பெரிய பெரிய வெண்டிக்காயாக கிடக்கு. கொவ்வைக்குள்ள ஒரு பாவக்காய் இருக்கிறார். அவரையும் விட்டா வடித்து போடுவார். அவரையும் ஒரு அறுவடை செய்வோம். வெறும் ஒளிச்சிருந்தவர் அறுவடை செய்தாச்சு.
இது ஒரு வேற இனப்பாகல். கொவ்வை மறைச்சதால் பெருசாக காய்க்கல.
இப்போ கொவ்வையில் இருக்கு. இப்படி கொவ்வை எப்படி போதான்ட்டு பாருங்க, மேலே மேலே போகுது. நான் சொன்ன மாதிரி இந்த வருஷம் தண்டை வெட்டி தண்ணிக்க வச்சுட்டு அடுத்த வருஷம் வச்சுக்கலன்னா நல்லா கொவ்வை செழிப்பாக வரும். பூக்குது, இன்னும் காய் வரையில. சில நேரம் ஒரு காய் தந்தா நன்றி சொல்லுவோம். பாப்பா என்ன செய்யுதான். தக்காளிப்பழம்
இனி குளிர் வந்தால் கருத்து போடும். அப்போ பழுக்க பழுக்க பிடுங்கி விட்டுடுவோம்.
இங்கேயும் தக்காளி பழுத்துட்டு பாருங்க, எடுப்போமே வேறு விட்டா பிறகு இதான்ட்டு கொண்டு வச்சா உள்ள என்ன செய்கிற? நிறைய தக்காளி பழத்தை என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியல. தக்காளி தொக்கு செய்து ட்ரை பண்ணி பார்ப்போம் இருக்கா பார்க்க. லீவுக்கு வேலை இந்த
தக்காளி பழத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கான்ட்டு. தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளி பழம் அழகு தான்.
தக்காளி பழத்தை பாருங்க, அகத்திய பாருங்க, பெண்ணும் செழிப்பாக வருது. அகத்திக்கன்று இதான ஒவ்வொரு வருஷமும் போட்டு போட்டு முளைக்கிறாங்க. இந்த கங்குலும் பத்த பத்தி போய் கிடக்கு. எங்களை விட்ட கண்டபடி தானா முளைச்சு கண்டபடி உலகம் முழுக்க தக்காளி. பூசணி பூவை பாருங்க, இப்போ பூக்குது. இப்போ இனி காய்ச்சி முத்து மாட்டோம், முத்தா. இன்றைக்கு அறுவடை பாருங்கோ, தக்காளி பழம், பச்சை மிளகாய், இது அந்த பெரிய மிளகாய், தக்காளி காய்கள், பாகற்காய், இது ஒரு விதமான பாகற்காய், இதுவும் அதே மாதிரி பாகற்காய் தான். வெண்டிக்காய் பாருங்க, இந்த அளவு ரெண்டு வெண்டிக்காய் தான் கிடக்கு. கறிக்கு பத்தாது, மீன் குழம்பு போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். இவ்வளோ தான் ரெண்டு அறுவடை. நன்றி, வணக்கம்.